ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா எண்பத்தி ஆறு சென்ட் விவசாய நிலங்க. இந்த விவசாய நிலத்தில் ஒரு கூட்டு போர் ஒன்று அமைஞ்சிருக்குங்க. இந்த போரில் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு நமக்கு தண்ணி முறை இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது தரிசாக தான் கிடக்குதுங்க. எந்த விவசாயம் பண்ணல, விற்பனை பண்ணுறதுனால விவசாயம் எதுவும் பண்ணலைங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா எல்லாமே தோட்டத்தில் சிறப்பாக விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. தென்னந்தோப்பு இந்த மாதிரி விவசாயம் தெளிவாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து மண் பாதை மேலேயே அமைஞ்சிருக்குங்க. முப்பத்தஞ்சு அடி மண் பாதைங்க இதுக்கு. இந்த மண் பாதை ரோடு பேஸ் அளவு பார்த்திங்கன்னா நூற்றம்பது அடி பஞ்சாயத்து மண் பாதை அளவு நூற்றம்பது அடி ரோடு பேஸ் வருங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் கோபி வட்டம் சிறுவலூர்லேருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமி தெற்கு திசை பார்த்து அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமியோட விலை கேட்டிங்கன்னா செண்டு எண்பதாயிரம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இந்த பூமியை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட விலை குறைச்சி பேசலாம். இந்த பூமி தோட்டம் அமைக்கிறதுக்கு சிறப்பான இடங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. மேலும் இந்த பூமி பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.